நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் திட்டமிட்டு இவங்க பாரதிய ஜனதா கட்சியில் இருந்த ஒருத்தரை பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வெளியே வர வச்சு அவரை தனி கட்சி தொடங்க வச்சு அவர் அந்த விவசாய சின்னம் தான் வேணும்னு கேட்க வச்சு அந்த விவசாய சின்னத்தை தூக்கி சீமான்கிட்ட கேட்காமையே அந்த சின்னத்தை தூக்கி அவர்கிட்ட கொடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் இல்லாமல் ஆக்கியிருக்கிறாங்க. இது திட்டமிட்ட ஒன்று. இதுலேயே ஒரு சந்தேகம் இருந்துச்சு, அப்போ நீதிமன்றம் போனால் எப்படி இது ஜெயிக்கும்? ஏன்னா தேர்தல் ஆணையங்கிறது ஒரு தன்னாட்சி அமைப்பு, அது மோடியோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இதெல்லாம் நடக்கிறத பார்த்தாலே நமக்கு தெரியுது. நீதித்துறையும் இன்னைக்கு மோடியோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. வரக்கூடிய பல தீர்ப்புகள், மக்களுக்கு எதிரான தீர்ப்புகளை பார்க்கும்போது நம்மளால் அதை உணர முடியுது. அப்படி இருக்கும்போது நீதிமன்றம் போன நாட்களை நமக்கு எப்படி சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வந்துச்சு. இன்னைக்கு அதே மாதிரி தான் இந்த நீதிமன்றத்தில் நடந்திருக்குது. வழக்கில் நாம் தமிழர் கட்சி சார்பாக வாதாடின அந்த வழக்கறிஞரை கேலி பண்ணி, நக்கல் பண்ணி, எள்ளி நகையாடி அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கிறாங்க. அதுதான் நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு லக்கே இல்லையே, உங்களுக்கு யோகமே இல்லையே, உங்களுக்கு இந்த சின்னம் தான் வேணுமா, ஏன் வேற சின்னத்தை நீங்கள் எடுத்துக்க கூடாதா? என்ன பேச்சு பாருங்க, ஒரு நீதிபதி இப்படியெல்லாம் பேசியிருக்கிறார். தேர்தல் ஆணையம் சொல்லுது, அப்படிலாம் கொடுத்துறாதீங்க அந்த கட்சி கேட்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் பேசிஸ் பேஸில் தான், யார் மொதல் வராங்களோ அவங்களுக்கு தான். அவங்க மொதல் வந்தாங்க, அதனால் எடுத்து கொடுத்துட்டோம். இப்போ இவங்க கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு கணம் கோட்டாளர் அவர்களே நீங்கள் எடுத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னு கொடுங்கன்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்குனீங்கன்னா நாளைக்கு இதே மாதிரி அங்கீகாரம் பெறாத ஆயிரக்கணக்கான கட்சி இந்தியா முழுவதும் இருக்குது. ஒவ்வொருத்தரும் வழக்கம் போட்டு உங்களோட நேரத்தை வீணடிப்பாங்க. அதனால் இந்த கேஸை நீங்கள் தள்ளுபடி பண்ணணும்னு தேர்தல் ஆணையம் வந்து பேசுது. அதையும் கேட்டுக்கிட்டு நீதிபதி, உங்களுக்கு விவசாய சின்னம் லக்கு இருக்கிற மாதிரி தெரியல, வேற சின்னத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம்ல, நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு விவசாய சின்னம் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் நல்ல ஓட்டு பர்சன்டேஜ் வாங்கி காட்டுங்க, அப்புறம் நீங்கள் விவசாய சின்னத்தை கூட கேளுங்க, உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்லாம் நக்கல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்களை பார்த்து. இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஜனநாயக துரோகம். ஒட்டுமொத்த இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரானது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு எதிராக திட்டமிட்டு செய்யப்படக்கூடிய ஒரு சதி அப்படிதான் நம்ம பார்க்கணும். அண்ணாமலை அன்னைக்கே சொன்னாரே, சீமான மொத கட்சியை காப்பாற்றிக்கிற பாருங்க, 2024க்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியே இருக்காது அப்படின்னு அண்ணாமலை சொன்னதுக்கு மறைமுகமான விஷயம் இதுதான். அப்போவே சந்தேகம் இருந்துச்சு, 30% நான் சீமானை விட அதிகமாக ஓட்டு வாங்குவேன், அது நாம் தமிழர் கட்சியே வந்து இருக்காது அப்படிலாம் அண்ணாமலை சொல்லும் போதே ஏதோ ஒரு பெரிய ஆப்பு நாம் தமிழர் கட்சிக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி வைக்க போகுது அப்படிங்கிறத நம்மளால் கணிக்க முடிஞ்சிச்சு. ரெண்டாவது, இந்த சின்ன விவகாரம் வந்ததுக்கு பிறகு புதிய தலைமுறை கருத்து கணிப்பில் 18% பாரதிய ஜனதா கட்சி வரும்னு அவன் தைரியமாக போடுறான் அப்படின்னாலே அப்போ நாம் தமிழர் கட்சி ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாக அடிக்க போகிறாங்கங்கிறது தெரிய வந்துச்சு. அப்போ இப்போ எப்படி அவங்க நாம் தமிழர் கட்சியை வீக்கன் பண்ணுறாங்க, பலவீனப்படுத்துகிறாங்கன்னா, சின்னத்தை வேற சின்னத்தை மாற்றி கொடுத்துருவோம், கொடுத்துட்டா நாம் தமிழர் கட்சி பலவீனமாயிரும், அந்த பலவீனத்தை பயன்படுத்திக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு அதிகமாக கிடைச்ச மாதிரி நம்ம ஓட்டு மிஷினில் பித்தலாட்டம் பண்ணிடலாங்கிற மாதிரியான ஒரு காய் நகர்த்தலாக தான் இதை நம்ம பார்க்கணும். ஆனால் இதை இப்படியே விட்டுட்டு போகிற மாதிரிலாம் இல்லை. அந்தளவுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து விட்டு கொடுக்குற மனநிலையிலையும் இல்லை. உறுதியாக ஒருவேளை நமக்கு முழுமையாகவே இப்போ தீர்ப்பு எழுத்துப்பூர்வமாக வரப்போகுதுங்கிறாங்க. இல்லை உங்களுக்கு சின்னம் கிடையாதுன்னு வந்துருச்சுனாலும் மேல்முறையீடு பண்ணியாவது இன்னொரு முயற்சியை பண்ணி பார்க்கலாங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்கங்கிற மாதிரியான தகவல் வெளிவருது. ஆனால் இது எது வரைக்கும் அப்படின்னா தேர்தல் தேதி அறிவிக்கப்படுற வரைக்கும் தான் அந்த சின்னத்துக்கான போராட்டத்தை நம்ம செய்ய முடியும். ஒருவேளை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது அப்படின்னா அடுத்து நாம கிடைக்கக்கூடிய சின்னத்தை எடுத்துக்கொண்டு மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வேலையை தான் பார்க்கணுங்கிறத நமக்கு ரொம்ப நேரம் கம்மியாக இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு வேளை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுச்சுன்னா அதுலேருந்து 30 நாளுக்குள்ளே தேர்தல் வந்துடும். அந்த 30 நாள் தான் நமக்கு வந்து நேரம் கம்மி. அந்த 30 நாளில் 234 தொகுதி கிட்டத்தட்ட அத்தனை பகுதிகளுக்கும் நம்ம வந்து போய் பிரச்சாரம் பண்ணணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுவும் இது ஒரு புது சின்னங்கிறனால ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து நமக்கு நேர பற்றாக்குறை இருக்குது. நம்மளை பலவீனப்படுத்துறதுக்காக தான் நம்மளை வந்து நம்மளோட கேடர்ஸை ஒரு தம்பிகளுக்கு ஒரு சோர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் இவங்க இந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் நம்ம துணிச்சலாக இந்த தடையெல்லாம் மீறி மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம சாதிச்சு காட்டணும். அதை தான் விழ விழ எழுவோம் அப்படிங்கிற ஹேஷ்டேக் மூலமாக சமூக வலைதளத்தில் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது என்ன ஒன்று சொல்ல விரும்புது அப்படின்னா, சீமான் அவர்கள் வெற்றி பெறுவார், சீமான் அவர்கள் வந்து பெரிய அளவில் அரசியல் வந்து வரப்போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி சீமானோட நம்ம நிற்கணுங்க. என்ன சூழல்லையும் சரி, சாதி கடந்து, மதம் கடந்து, நம்ம கட்சி கடந்து, தமிழர் அப்படின்னாலே அந்த ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமான ஒற்றை முகமாக சீமான் இருக்கணும். சீமானுக்கு நம்ம பக்கபலமாக நிற்கணும். அதுதான் அவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பயமாக இருக்கும். இத்தனை பேரும் ஒன்று கூடிட்டான் சீமானுக்கு ஆதரவாங்கிற ஒரு அச்சத்தை இந்த ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சிக்கும் இது போன்ற அவங்களோட ஊதுகுழலாக இருக்கக்கூடிய மற்ற அமைப்புகளுக்கும் நம்ம காட்டணும். ஆனால் ஒரு நீதிபதிக்கு சின்னம் கொடுக்க முடியுமா முடியாதா, இதில் சட்டத்தில் இடம் இருக்கா இல்லையா, அதை பற்றி விளக்கி கூறுறதுக்கு தான் உரிமை இருக்கோ தவிர இது உங்களுக்கு ராசி இல்லை, இது வந்து ராசியானது என்ன சோசியமாக பார்த்துட்டு இருக்காரு. எவ்வளோ கேவலமாக போச்சு பாருங்க நீதித்துறை.
தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது.
வாதங்களை கேட்டு தேர்தல் ஆணையமானது கடுமையான எதிர்ப்பினை முன்வைத்தது. குறிப்பாக ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் என்ற அடிப்படையில் முன்னுரிமை அடிப்படையில் மட்டுமே இந்த அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கான சின்னமானது ஒதுக்கப்படுவது வழக்கம்.
இது குறித்து ரவீந்திரன் துரைசாமி என்ன கருத்து சொல்றாரு அப்படின்னா, இதெல்லாம் அரசியலில் சாதாரண தாங்க, இதெல்லாம் மீறி தாங்க ஒரு கட்சி வளர்ந்து வரணும், அப்படித்தான் பண்ணத்தான் செய்வாங்க, அதெல்லாம் மீறி தான் வரணும், சின்னம் கிடையாது ஆனால் சிம்பதி இருக்குது, இதை வச்சு அடித்து தூக்கி போகிறதுக்கான வழியை தான் பார்க்கணும்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்கிறார். கருத்து கணிப்பில் நாம் தமிழர் கட்சியெல்லாம் முன்னாடி சேர்க்கவே மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியை சேர்த்து 7 புள்ளி சம்திங் ஓட்டை வந்து புதிய தலைமுறை கருத்து கணிப்பில் போட்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு மேலே பல மடங்குல தான் நாம் தமிழர் கட்சி வாக்கு வாங்க போதுங்கிறத காட்டுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை ரவீந்திரன் துரைசாமி சொல்கிறாரு.
சிம்பல்லாம் அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைங்க. வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜும் சீமானுக்கு பிரச்சாரம் தான். கண்டிப்பாக சிம்பல் வந்து அவருக்கு கிடைக்காது, சிம்பதியை தான் கொடுக்கும்.
7%.
இந்தியா ஃபுல்லாக மாநில கட்சிகள் அடி வாங்குறாங்க.
ஆனால் சீமானுக்கு 3.8 7 புள்ளி சம்திங் ஆட்டு டபுள் மடங்கா வந்திருக்குது.
நாம் தமிழர் கட்சிக்கு இப்போ தேர்தல் ஆணையம் விவசாய சின்னத்தை பறிச்சுக்கிட்டு வேற ஒரு சின்னத்தை கொடுத்துச்சுன்னா அது மூன்றாவது சின்னம். கிட்டத்தட்ட தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு கட்சிக்கு 3 முறை சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான். முதல்ல ரெட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை கொடுத்தாங்க. திடீர்னு அதை பறிச்சுக்கிட்டு 2019 நாடாளுமன்ற தேர்தலில் விவசாய சின்னத்தை கொடுத்தாங்க. இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதை பறிச்சுக்கிட்டு வேறு ஒரு சின்னம் கொடுக்க போகிறாங்கங்கிற மாதிரியா தான் போகிற போக்க பார்க்கும்போது தெரியுது. அப்போ அந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்கே இந்திய அரசியலில் நாம் தமிழர் கட்சி கால் பதைச்சிருமோ, பெரிய அளவில் வந்து இந்த ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு உண்மையான மக்களுக்கான ஒரு தலைவர் உள்ள நுழைஞ்சிருவானோன்னு இவங்கெல்லாம் பயப்படுறாங்க மக்கள். ஆனால் அவங்களுக்கு அவன் எதை பார்த்து பயப்படுறானோ அதுதான் உங்களோட ஆயுதம். சீமான் தான் ஆயுதம். சீமானை நீங்கள் கையில் ஏந்தி, சீமானின் கொள்கையை கையில் ஏந்தி, நாம் தமிழர் கட்சியை கையில் ஏந்தி தான் இந்த மத்திய மாநில அரசுகள்னால உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு ஆபத்தையும் நீங்கள் தடுத்து நிறுத்த முடியும். இந்த சின்னம் தொடர்பாக தமிழ்நாட்டுக்கு தலைமை தேர்தல் அதிகாரி வரும்போதே அந்த செய்தியாளர் சந்திப்பில் நியூஸ் 24x7 அந்த சேனல் ஒன்று தான் நாம் தமிழர் கட்சிக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்கிற மாதிரி அந்த சேனலில் இருக்கக்கூடிய பல செய்தியாளர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு நெருக்கமானவர்களாக தெரிகிறாங்க. அவங்க அத்தனை செய்தியாளர்கள் பல கேள்விகளை தேர்தல் ஆணையத்தை எழுப்பும்போது அந்த நியூஸ் 24x7 இருக்கக்கூடிய ஒரு செய்தியாளர் தான் கேட்குறாரு, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு கட்சிக்கு நீங்கள் சின்னத்தை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க, அவங்களுக்கு அதே சின்னத்தை கொடுப்பீங்களா, எதன் அடிப்படையில் இப்படி சின்னத்தை மாத்துறீங்கன்னு கேட்கும்போது அவர் அந்த கேள்வியை வந்து கடந்துட்டு போகிறாருங்க தலைமை தேர்தல் அதிகாரி. அதுக்கு பெருசாக அவர் பதில் சொன்ன மாதிரியே தெரியல. சும்மா அதெல்லாம் வந்து ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் பேசிஸ் தான், நாங்கள் வந்து வருஷப்படி தான் கொடுப்போம், அங்கீகரிக்கப்படாத கட்சிக்கு வந்து அது அப்படியே மாறிக்கிட்டே தான் இருக்கும் சின்னம், அதெல்லாம் வந்து நம்ம வந்து பெரிய விஷயம் இல்லை அப்படின்ட்டு போகிறாரு. அந்த கட்சி எடுத்திருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை பொறுத்து அது மாறும் அப்படிங்கிறாரு. அப்படி பார்த்தா நாம் தமிழர் கட்சி 7% வாக்குகளை பெற்றிருக்கிறே, ஆனால் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அந்த புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லப்படக்கூடிய அந்த கட்சி புதுசாக தேர்தலை எதிர்கொள்ளுது, அதுக்கு என்ன மக்கள் ஆதரவு இருக்குது, எதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சின்னத்தை தூக்கி அதுக்கு கொடுத்தீங்கிற ஒரு கேள்விக்கு எந்த ஒரு பதிலுமே இல்லை.
In the last 4-5 election, a political party in Tamil Nadu was allocated a particular symbol. But the same symbol was allocated this time to another political party which from another state. In what basis like ECI allocating this symbol to parties, and will they get that same symbol?
As regards symbols, symbols are allotted on the basis of the symbol order. There is nothing against except that. And these are relatable to the votes polled by the parties. A symbol Allotted previously does not necessarily follow that in every cycle it will be given. So each cycle is determined on the basis of votes polled in the previous elections, and that's how it may change. This is only for the non-reserved symbols. The reserved ones for the national parties and the regional parties are different.
நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் சின்னமாக இருக்கக்கூடிய இந்த விவசாய சின்னம் பறிக்கப்பட்டது தொடர்பாக மக்கள் கொந்தளிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருமே இது வந்து ஒரு தவறான நடவடிக்கை, சீமானை முடக்க பார்க்குறாங்க, நாம் தமிழர் கட்சியை அச்சுறுத்த பார்க்குது பாரதிய ஜனதா கட்சிங்கிற ஒரு கருத்தை தான் சொல்கிறாங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் கூட சீமானனுடைய இந்த விவசாய சின்னம் பறிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தேகம் வருது, தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் சந்தேகத்துக்குரியதாக இருக்குங்கிறத அவர் எழுப்புறாரு.
இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியே அதனுடைய விவசாய சின்னம் 2019 பல தேர்தலை சந்தித்த அந்த சின்னம் இன்றைக்கு மாற்று ஒரு தற்போது தொடங்கப்பட்டிருக்கிற தேர்தலில் தன்னுடைய வாக்கை நிரூபிக்காத ஒரு கட்சிக்கு வழங்கப்பட்டிருப்பதிலும் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது.
மேலும் ரவீந்திரன் துரைசாமி அவர்களை பேட்டி எடுத்த நெறியாளர் வம்சி அவர்கள் பேசும்போது கூட இந்த மாதிரி வந்து ஒரு ஜனநாயக துரோகமாக சீமானனுடைய சின்னம் வந்து பறிக்கப்பட்டிருக்குது, இதுக்கு மக்கள் வந்து தகுந்த பதிலடியை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுப்பாங்க, சீமானை தேர்ந்தெடுத்து சீமானுக்கு வெற்றியை கொடுத்து ஒரு தகுந்த பதிலடியை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை பதிவிடுறாரு. அதுக்கு ரவீந்திரன் துரைசாமி அவர்களே இந்த அளவுக்கான சிம்பதி உங்ககிட்டே இருக்கும்போது மக்கள் மத்தியில் இன்னும் பல மடங்கு இருக்கும், நம்ம களத்தில் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த தேர்தல் முடிவுக்காக நம்ம காத்திருப்போம்னு ரவீந்திரன் துரைசாமி அவர்களே சொல்கிறார்.
என்ன இருந்தாலும் ஒரு ஜனநாயக அடிப்படையில் பார்த்தாச்சு சீமானுக்கு வந்து சிம்பல் மறுக்கப்பட்டது வந்து ஒரு அநீதியாக தான் நான் பார்க்குறேன். அந்த அநீதிக்கான தீர்ப்பை மக்கள் வழங்குகிறாரா அப்படின்றது பொறுத்திருந்து பார்ப்போம்.
வம்சிக்கே இவ்வளோ சிம்பதி இருக்குன்னா மற்றவங்க மத்தியில் சிம்பதி கூடுதல் இருக்குமா வம்சி? பார்க்கலாம்.
அவங்க சொல்கிறது அந்த கட்சி வந்து இந்தியா முழுவதும் 11 மாநிலங்களில் வந்து போட்டியிட இருக்குது, அதனால தான் அது கொடுத்துருக்கணும். அப்படி பார்த்தா நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய அளவில் பல்வேறு மாநிலங்களில் போட்டியிட்ட கட்சி, அதுவும் வந்து ஒரு தேசிய கட்சியாகத்தான் நம்ம பார்க்கணும். நாம் தமிழர் கட்சி உலகம் முழுவதும் நாம் தமிழர் கட்சி இருக்குது, அது வேற. ஆனால் தேர்தல் அரசியலில் இந்தியாவில் 4 மாநிலங்களில் தேர்தல் அரசியலில் களமிறங்கின ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. அதன் அடிப்படையிலையும் விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஒதுக்கப்பட்டு இருக்கணும். உண்மையிலேயே நீதின்னு ஒன்று இருந்தா, நேர்மைன்னு ஒன்று இருந்தா, நியாயம்னு ஒன்று இருந்தா இந்த நாட்டில் விவசாய சின்னம் சீமானுக்கு கிடைக்கணும் அப்படின்னு அன்பு தென்னரசு சொல்றாரு.
ஆனால் நாம் தமிழர் கட்சி உண்மையாகவே தேசிய கட்சி. ஏன்னாக்கா மராட்டிய மாநிலத்தில் தேர்தலில் போட்டிட்டு இருக்கு, கேரளா மாநிலத்தில் தேர்தலில் போட்டியிருக்கு, புதுவை மாநிலத்தில் தேர்தலில் போட்டியிருக்கு, தமிழ்நாட்டில் 2016லேருந்து தேர்தலை சந்திச்சுட்டு வருது, எல்லா பொது தேர்தலையும் சந்திச்சுட்டு வருது. இந்திய அரசமைப்பில் சட்டம் என்று ஒன்று மதிக்கப்படுமையானால், சட்டத்தை இந்த அரசுகள் மதிக்குது என்றால் அந்த சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு உரிய சின்னம்.
இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய புரட்சியா இருக்கணும், எழுச்சியா இருக்கணும், நம் எதிரிக்கு வந்து அச்சத்தை கொடுக்குற விதமா இருக்கணும். அதாவது நாம் தமிழர் கட்சியின் சீமான் இவ்வளோ வாக்குகளை வாங்குறார் அப்படிங்கிற தேர்தல் முடிவுல கொடுக்கிற அச்சம் அல்ல. சீமான் பிரச்சாரம் செய்யும் போது சீமானுக்கு ஆதரவாக லட்சக்கணக்கில் மக்கள் திரண்டு இருக்கிறாங்க, மிகப்பெரிய அளவில் சீமான் ஆதரவு அல, நாம் தமிழர் கட்சியின் செல்வாக்கு அல மிகப்பெரிய அளவில் தமிழகம் முழுவதும் வீசுதுங்கிற அந்த ஒரு தோற்றத்தை நம்ம வந்து காட்டணும். அது தராசு ஷாம் சொல்லும்போது சொல்றார், வெற்றி பெறுவதற்கு முன்னாடி வெற்றி பெறும் இந்த கட்சி அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தணும், அதுதான் மிக முதன்மையானதுன்னு. அப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்திலையும் நம்ம ஏற்படுத்தணும். அதுதான் இவர்களுக்கு சம்மட்டி அடியாக இருக்கும். அவர்களுக்கு இவிஎம் மிஷினை தொடுறதுக்கே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். அதை செஞ்சு முடிப்போம். மிகப்பெரிய புரட்சியை இந்த தேர்தலில் பற்ற வைப்போம். நன்றி, வணக்கம்.
எவ்வளவு ஒரு என்னை பார்த்து நீ எவ்வளவு பயப்படுற? நான் ஒரு சாதாரண பையன், நீ என்னை பார்த்து எவ்வளவு நடுங்குற? நீ நல்லவனா இருந்தா நீ என்னை விட்டுட்டு விளையாடு, என்னை விளையாட விட்டு பாரு. அந்த துணிவு இல்லையில உனக்கு. இந்த தடவை நீங்க பாருங்க, அறிவார்ந்த என் சொந்தங்கள், கண்ணீர் வருது, கத்தி கத்தி தொண்டை வெடிக்க, நஞ்சு வெடிக்க, ஊர் ஊரா தூக்கம் இல்லாம ஓடி கத்தி, கடைசியா இப்படியாடா தோக்கடிக்க நினைக்கிறது. நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு மறந்தா நின்று விளையாண்டு பார்க்கணும்டா.